கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடக்காத திருட்டை நடந்தது அப்படின்னு சொல்லி தன்னோட நண்பனையே போட்டு சமாதி பண்ணியிருக்கிறான் தனேஷ். கன்னியாகுமரியில் இளந்தடை விளை பகுதியை சேர்ந்தவன் தான் தனேஷ். இவன் தன்னோட நண்பரான ரமேஷ், திவாகர், ரகுபான் இவங்கெல்லாம் சேர்ந்து மது அருந்திருக்காங்க. மது மது நாட்டுக்கு கேடு விளைவிக்கும் அப்படி எத்தனை தடவை சொல்லியும் அதால் பல உயிர்கள் தினந்தோறும் போய்கிட்டு இருக்குங்க. எவ்வளோ நியூஸில் வருது, நியூஸில் வராமல் எத்தனை குடும்பங்களோ அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. தினம் தினம் த சம்பாதிக்கிற பணங்களை எடுத்து கொண்டு மதுவுக்கும் செலவழிக்கிறாங்க. டாஸ்மாக்கில் கொண்டு போய் போடுறாங்க. இந்த டாஸ்மாக்கை மூடுங்கன்னா மூட மாட்டேங்கிறாங்க. அது வந்து என்றைக்கு மூடுவாங்களோ அன்னைக்கு தான் இந்த மாதிரி கொலை சம்பவங்கள், தற்கொலை சம்பவங்கள், குடும்பம் அழிகிறது இதெல்லாம் நிறுத்தப்படும். அது மூடுனா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதான் இழந்த இளந்தேடி விளை பகுதியை சேர்ந்தவர் தான் தனேஷ். இவர் தன்னோட நண்பரான ரமேஷ், திவாகர், ரகுபாலனோட சேர்ந்து மது அருந்திட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து ரகுபாலன் வந்து தன்னோட செல்ஃபோனையும் ஐநூறுரூவாயும் காணும் அப்படின்னு தேடி இருக்கான். தேடினதில் அவனுக்கு வந்து சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. என்னென்னா, இது வந்து தனேஷ், அதோட அதாவது தன்னோட ஃப்ரெண்டு தனேஷ் தான் எடுத்திருக்கணும் அப்படின்னு சந்தேகம் வருது. உடனே அவனை பிடிச்சி கேட்குறான், நீ எடுத்தியாடா அப்படின்னு கேட்குறான். கையை பிடிச்சி இழுத்தியாடா அப்படின்னு கேட்குற மாதிரி, நீ எடுத்தியாடா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அவன் வந்து நான் எடுக்கலாம்னு சொல்லியிருக்கான். ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. வாக்குவாதம் கை கலப்பு கை கலப்பாக இருக்குது. கை கலப்பில் மண்டையில் வாங்கி கல்லை தூக்கி போட்டிருக்கான் தனேஷ். யார் தலையிலன்னா ரகுபாலன் தலையில், தனேஷ் தலையில் ரகுபாலன் ஒரு கல்லை தூக்கி போட்டிருக்கான். அவன் ஸ்பாட்லேயே அவுட்டு. தனேஷை தூக்கி ஒரு சாக்கடைக்குள்ளே வீசிட்டு அவன் வண்டியையும் அவன் மேலே தூக்கி போட்டிருக்காங்க. இதில் தலைகீழாக விழுந்த தனேஷ் வந்து அந்த சம்பவ இடத்துல இறந்து போயிருக்கிறான். அதனால் அந்த இடத்த விட்டு அவனோட ஃப்ரெண்ட்ஸ் ரமேஷ், திவாகர், ரகுபாலன் அவங்க எல்லாம் ஓடிட்டாங்க. போலீஸ்காரங்க அங்கே வராங்க, வந்து விசாரணை பண்ணுறாங்க. விசாரணையில் இந்த மாதிரி மூணு பேர் இவங்களை சேர்த்து இந்த இவனை சேர்த்து கொண்டிருக்கதா விசாரணையில் தெரியுது. உடனே ஒரு தனிப்படை அமைச்சு அந்த மூணு பேரையும் கைது பண்ணுறாங்க. அப்போ அவன் வாக்குமூலம் சொல்லியிருக்கான், அந்த மாதிரி அந்த ஐநூறுரூவாயும் செல்ஃபோனும் என்கிட்ட தான் இருந்திருக்குது. மது போதை தலைக்கு ஏறினால அது வந்து என்கிட்ட இருந்ததே எனக்கு தெரியல, இதனால் அவன்கிட்ட கேட்டு சண்டை வந்து நான் அவனை கொன்னுட்டேன் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறான். மது எவ்வளோ பெரிய போதையை ஏற்படுத்து பார்த்தீங்களா? கஞ்சா தான் போதை ஏற்படுத்துன்னு சொல்கிறோம். கஞ்சா வந்து பேன் பண்ணியிருக்கிறாங்க. கஞ்சா வந்து தடை செய்ய செய்யப்பட்ட பொருள். ஆனால் இந்த மதுவும் போதையை தான் ஏற்படுத்துது. அப்போ ஏன் இதை வந்து தடை செய்ய மாட்டேங்கிங்க? மது வந்து என்ன உங்களுக்கு உடலுக்கு இது இதையா தருது, எதை தருது? புத்துணர்ச்சியாக தருது, இல்லை உடலுக்கு நல்ல நல்ல இதை உண்டாக்குதா, நல்ல எனர்ஜியை தருதா, நல்ல சுகத்தை தருதா, நல்ல பலத்தை தருதா? அந்த கஞ்சா தர்ற போதையை தான் இந்த மதுவும் தருது. அப்புறம் ஏன் இதை வந்து பேன் பண்ண மாட்டேங்கிங்க? மக்களே, நீங்களும் கேள்வி கேளுங்க, கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஏன் இந்த மாதிரி பேன் பண்ண மாட்டேங்காங்க, இதை பேன் பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படின்னு நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள்.
இதை பேன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்? தினந்தோறும் ஒரு தற்கொலைகள், ஒரு கொலைகள், இன்னும் நம்ம கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ குடும்பங்கள் அழிஞ்சு போய்கிட்டு இருக்குது இந்த மதுவால். இதை பேன் பண்ணால் எவ்வளவு தமிழ்நாடு வந்து ஒரு அமைதி பூங்காவாக மாறும், கொலைகள் இல்லாத பூங்காவாக மாறும், தற்கொலைகள் இல்லாத பூங்காவாக மாறும். குடும்பங்கள் வந்து ஒவ்வொரு குடும்பத்துலேயும் சந்தோஷம் இருந்தால் தான் அந்த சமுதாயம் நல்லாயிருக்கும். சமுதாயம் நல்லா இருந்தால் தான் அந்த நாடு நல்லாயிருக்கும். நாடு நல்லா இருந்தால் நம்ம நல்லாயிருப்போம். இப்படி வேறு எங்கேயோ ஒரு குடும்பத்தில் நடக்குது, நம்ம நல்லா இருக்குது, நம்ம வந்து பார்த்துட்டு போயிடக்கூடாது. கடை கடைசியில் நம்ம குடும்பத்துலேயும் ஒரு நாள் இந்த மாதிரி நடக்கும். அது நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த இதை மதுவை வந்து தடை பண்ணணும். இந்த இது வந்து போதைப் பொருள், கஞ்சா போதைன்னு அதை தடை பண்ணியிருக்காங்க. அப்போ இது மட்டும் போதையாக, இது போதை தரா இல்லை, போதை தரலையோ? இது போதை தானே வருது, இதை குடித்தா போதை தானே வருது. போதையாக வராமல் இந்த கூல்ட்ரிங்க்ஸ் குடித்த மாதிரியா சுற்றுறான்? இதை குடித்தவன் ரோட்டில் கிடந்தான் உருள் தான். இருந்தாலும் இதை வச்சு விற்றுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் ஏன்னு தெரியல. இதை தடை பண்ணுறதுக்கு என்ன வழின்னு நீங்கள் கமெண்டில் தயவு செஞ்சு சொல்லுங்கள். இந்த மாதிரி பண்ணால் இதை தடை பண்ணலான்னு சொல்லுங்கள். ஒவ்வொரு வீடியோ போடும்போது ரொம்பவே கவலையாக இருக்குது. ஏன்னா இது மது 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 மதுன்னு மதுவை குடித்து சாகுறாங்க, கொலை பண்ணுறான், தற்கொலை பண்ணுறான், குடும்பம் அழிஞ்சு போகுது. இப்போ பாருங்கள், அந்த நண்பனோட குடும்பம் போச்சு, இவனோட கு வாழ்க்கையும் போச்சு. கடைசியில் ஜெயிலில் தான் இருக்கணும். ஆனால் கவர்மெண்ட்டே இந்த மதுவை விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னு தெரியல. நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். தயவு செஞ்சு இதை பேன் பண்ணணும்னு கவர்மெண்ட்டுக்கு ஒரு ரெக்வஸ்ட்டாக வைக்கிறேன் இந்த வீடியோ மூலமாக. ஓகே மக்களே, அவ்வளோதான் இந்த வீடியோ. மீண்டும் மற்றொரு டாப்பிக்கில் சந்திக்கலாம். Until then, bye, take care.